மோஷனுக்கு கூட ஹீரோ வரல ஹீரோயினி வரல மரணம் செல்லுமணி சில விஷயங்கள் சொன்னார் இந்த திட்டம் எல்லாம் நாங்கள் போடுறோம் சார் இதெல்லாம் போடுறோம் சார் பணம் எல்லாம் போட முடியுமா ஆனா அதை ப்ரேக் பண்ணுறவன் ஹீரோ ஹீரோயினி மட்டன் செயலா எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுவோம் டப்பிங் பேசுறதுக்கு முன்னால் பணம் வேணும்னா உனக்கு எல்லாம் அசிங்கமா இல்லை உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை படம் வியாபாரம் ஆகலை ஒன்றாச்சு நாங்கள் படம் எடுக்கிறோம் வட்டிக்கு வாங்குறோம் கஷ்டப்படுறோம் இப்போ பாருங்கள் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படம் இந்த படம் முடியன்னா அப்போ என்ன கஷ்டம் இருக்கணும் பொருளாதார கஷ்டம் தான் இருக்கணும் அந்த கடைசியாக மகேந்திர குமார்ஜி உதவியால் தம்பி ஜ திருமலை ஏற்பாடு பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கான் அப்போ ஈரோவானி நீ அந்த பணத்தை கொடுத்த என்கா முதல் படம் கதாநாயகன் இந்த படம் எப்படி வரணும் தாங்க இந்த பணத்தை வச்சு படம் பண்ணுங்கள் சரத்குமார் பண்ணியிருக்காரு அப்படி ஜெய்சங்கர்னு ஒரு ஹீரோ அவர் எத்தனை ப்ரொடியூசர் வாழ வச்சிருக்காரு ரிலீஸுக்கெல்லாம் அவங்க உதவி பண்ணுவாங்க பட் ஒரு ப்ரொமோஷனுக்கே வரலன்னா ப்ரொடியூசர்ஸ் அவ்வளோ பெரிய அடிமைகளா உனக்குன்னு அவ்வளோ பெருசி ஹைட்டா த எல்லாருக்கும் சொல்கிறேன் தலைக்கான மட்டும் இருக்கக்கூடாது தலைகணம் கொஞ்ச நாள் நிபுணம் உன்னை தாழ்த்தி விடும் தலை கருந்து தலை தாழ்ந்து விடும் ஆகவே தலை கணம் இருக்கக்கூடாது யாரா இருந்தாலும் வளர்ச்சியும் போது நெற்பயிரை உதாரணம் சொல்லுவாங்க நெற்பயிர் நெற்பயிர் கதிர் விழுறதுக்கு முன்னால நெல் நிபுர்ந்து நிற்கமா கதிர் விழுகிற போது அந்த நெற்பயர் தலை தாழ்ந்து இருக்குமா அது அறிவின் முதிர்ச்சி அது போல வளர புகழ் வளர வளர அமைதியும் தன்னடக்கமும் இருந்தால் நீ மேலும் உயர்வாய் அடுத்தவங்க வயிற்றுக்கு சாபத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க யாராக இருந்தாலும் ஆனா நான் இவ்வளவு சொன்னாலும் என் தயாரிப்பாளர் மேலதான் தான் நான் கோரப்பட்டுக்குவேன் வேற எவனை பற்றியும் நான் கோரப்பட மாட்டேன் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படம் வெற்றி பெற்றா முதல்ல அந்த ஹீரோ கிட்ட போய் நிக்க போறது யாரு இப்போ ஏழில் மரம்பொத்தி பறவைன்னு ஒரு படம் எடுத்தார் கேரக்ட் பண்ணார் சூப்பர் ஹிட் படம் ஒரு சிவகார்த்திகேயன் ஒரு ஹீரோ வருவாங்க இப்போ கிட்ட எவ்வளோ பேர் வராங்க அவர் படம் பண்ணிட்டு இருக்கார் ஒரு அமைதியான அற்புதமான இயக்குனர் ஆனால் இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பெரிய லெவல் நல்லா இருக்கட்டும் நல்லா தப்பே சொல்லலை பட் உன்னை தூக்கி விட்டவர்களே ஒரு டைரக்டர் இல்லைன்னா ஹீரோ இல்லை சார் ஹீரோயின் இல்லை சார் டைரக்டர் தன் மோ அத்தனையும் தன் மூளை வச்சுக்கிட்டு எந்த அளவு சிரிக்கணும் எந்த அளவு கோவப்படணும் என்பதெல்லாம் அவர் சொல்கிறதான் அந்த ஹீரோ செய்யணும் அளவுக்கு மீறி ஹீரோ மீ மீரக்டர் மாரி பண்ண முடியாது அப்போ ஒரு ஹீரோவை ஹீரோயினை உருவாக்குவது டேரக்டர் அந்த டைரக்டருக்கு மரியாதை இல்லைன்னு என்ன வாழ போற அது மட்டும் இல்லை என் ப்ரொடியூசர் மேலேன்னா ஒரு ஹீரோயினை இந்தி இந்தியில தேடி கொண்டாந்து போடுறாங்க சார் தமிழ்ல கிடைக்கல அந்த ஹீரோயினி கால் சீட்டு கொடுக்கறதே கஷ்டம் கொடுத்தா பாம்பேல இருந்து வரணும் பாம்பேல பிளைட்ட வீட்டில இருந்து ஏரோட்ரம் வர வரைக்கும் அந்த பவுன்சர் பவுன்சர் அங்க நாலு பவுன்சர் இந்தியில பாம்பேல வீடு வீட்டில இருந்து அவங்க ஏர்போர்ட் வர்ற வரைக்கும் நாலு பவுன்சர் ஏர்போர்ட் ஏறின உடனே சென்னையில் கொண்டாந்து விடணும் அவ்வளோ பெரிய தீவிரவாதியா நீ ஹீரோக்கள் இத்தனை ஹீரோக்களும் பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க சில டைரக்டர்கள் அவங்களுக்கு பவுன்சர்ஸ் அவ்வளோ கேடு கட்டவுன்னா பயங்கரவாதியா உனக்கு கொலை பண்றதுக்கு ஆளுங்க சுற்றிட்டாரு எதுக்கு பவுன்சர்ஸா குறை சொல்ல பவுன்சர்ஸுக்கு வேஷம் கொடுங்க வேலை கொடுங்க அந்த தம்பிகள் நல்லா இருக்கட்டும் ஆனால் கேரவானில் இருந்து ஹீரோ போவாராம் ஆறு பவுன்சர் கூடவே போவாங்களாம் ஷூட்டிங் ஒரு நூறு மீட்டரில் நடக்கும் அந்த நூறு மீட்டர் வரைக்கும் ஹீரோ விட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டுருக்கணும் பிறகு அந்த பவுன்சர் ஹீரோ ஷார்ட் முடிஞ்சு கேரவன் வருவார் அந்த பவுன்சர்ஸ் வந்து கேரவானில் உட்கார வைக்கணும் என்னங்களா இது அக்கிரமமா இருக்குது அவ்வளவு பெரிய தீவிரவாதிகளா நீங்க உங்களை சொல்றதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க ஆக ரொம்ப வேதனையான விஷயம் இதை செய்வது யார் நம்ம ப்ரொடியூசர் நான் அவங்கள குறை சொல்ல மாட்டேன் எனக்கு வானா அந்த ஈர வானா என்று சொல்ல தைரியம் இல்லையே அவங்களால எத்தனை கோடி சம்பாதிக்க போறீங்க படுற வேதனை அவ்வளவு பெரிய வேதனை ஆகவே சில கஷ்டங்கள் ப்ரொடியூசர்ஸுக்கு பலர் செயற்கையாக கொடுக்குறாங்க இதற்கு தயாரிப்பாளர் சங்கம் தான் ஒரு முடிவை எடுக்கணும் திருமலை இங்கே கட்டி பிரயோஜனம் கிடையாது தயாரிப்பாளர் சங்கம் ஒற்றுமையா இருக்கணும் ஆந்திரா பிரமாண்டமாக இருக்கு ஆந்திரா ப்ரொடியூசர் கவுன்சில மேரி யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது கேரளா பவர்ஃபுல் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்றதா நடக்கும் கர்நாடகாவும் அப்படிதான் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன் ஆந்திராவில் ஒரு வில்லனுக்கும் ஒரு ஹீரோயினுக்கும் ரெண்டு போட்டாங்க ஒரு ப்ரொடியூசருக்கு டேட்டு கொடுத்து அந்த படத்தை ஆக்ட் பண்ணாம அவரை விட்டுட்டு இன்னொரு படம் பெரிய ப்ரொடியூசர் டைரக்டர் படத்துக்கு போயிட்டாங்க அந்த ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் படத்துக்கு தேதி கொடுத்துட்டு அந்த ஹீரோ வில்லனும் ஹீரோயினும் வரல ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்கள போட்டுச்சு ஆந்திராவில் ஒரு மாசம் படம் நடிக்கலை யாருமே கூப்பில்ல பிறகு அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் பண்ணி அந்த வில்லனும் ஹீரோயினும் பணம் கட்டின பிறகு ரிலீஸ் பண்ணங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க யாரும் இல்லை பிரகாஷ் ராஜ் என்கிற வில்லன் சிம்ரன் என்கிற ஹீரோயின் அப்போ அந்த பவர் எங்க போச்சு உங்களுக்கு நம்முடைய வேலை செய்பவர்கள் அவங்கள்ட்ட நம்ம அடிமையா இருக்க முடியாது அந்த கட்ஸ் நம்ம ப்ரொடியூசருக்கு வேணும் அந்த கட்ஸை கொடுக்க வேண்டியது ப்ரொடியூசர் கவுன்சில் சில்லமணி சொன்ன மாதிரி சரியா வரலையா பெப்சி கிட்ட சொல்லி ஒத்துழைமை கொண்டு வாங்க ஒரு ஹீரோ போடாது கிட்ட போகாத எந்த ப்ரொடியூசர் போகாத மூணு மாதம் ஆகட்டும் மேக்கப் போடாமல் இருக்கட்டும் அப்புறம் போகிறாங்க பாரு வந்து வேஷங்க ஆக எந்த ஊரில் தனிப்பட்ட முறையில் நான் யாரும் சொல்லலை என் ப்ரொடியூசரை வேதனைப்படுத்திய எந்த ஹீரோ ஆனாலும் அவரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெறும் மிகச்சிறந்த நகைச்சுவை காதல் கதை அந்த படத்தை மக்கள் தமிழக மக்கள் மட்டுமல்ல சினிமா பார்க்க அத்தனை பேரும் ஏற்பார்கள் அதன் மூலமாக ஒரு கதாநாயகன் மிகப்பெரிய வெற்றி பெறுவார் ஹீரோ ஓடுறாங்க இப்போ அந்த ஹீரோ ப்ரமோஷனை வந்திருந்தா இந்த டிவி நம்ம கேமராக்கள் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருந்திருக்கும் எங்கேயும் ப்ரொமோஷன் அவங்களுக்கு தான் ப்ரொடியூசர் யாருன்னா எடுப்பாங்க டைரக்டர் அண்ணா ஃபோட்டோ எடுப்பாங்க கிட்டச்சாக மாட்டாங்க ஒரு ப்ரொடியூசர் போய் சார் டைமாக சேவ் வாங்க வாங்க ஹீரோவை கூப்பிட்டா ஒரு கேமரா சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க புதுசரை தள்ளி நில்லுங்கன்ட்டு கேமரா ஹீரோ எடுக்கிறான் ஹீரோயின் எடுக்கிறான் அப்போ இங்கேயும் பவர் யாருக்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ப்ரொமோஷன் நன்றி மறக்காதீர்கள் என் நன்றி கொன்றாருக்கும் உயில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு என்று வள்ளுவன் சொன்னான் இன்னைக்கு நல்லா இருக்கலாம் ஒரு வாழை மரம் ஒரு கேக் மரம் ரெண்டுத்துக்கும் ஒரு வாதம் வந்தது வாழை மரம் தேக்கு மரம் வாழை மரத்தை கிண்டல் பண்ணி நீ ரொம்ப ஷார்ட்டா இருக்க நீ விலை கம்மி நான் தான் உயரமா வளர்கிற என்னுடைய மதிப்பு அதிகம் நான் பணக்கார எல்லாம் வீடுகளை நிறைச்சி அழகுபடுத்துற அப்படின்னுச்சு வாழை மரம் சொல்லிச்சு நீ வெட்ட பிறகுதான் நீ அழகு உன்னை அரித்து மரம் வளர்ந்த பிறகு தேக்கு மரத்தை அறுத்து பீரோ செய்கிறானோ என்ன பண்ணுறானோ பொருள் அழகிய பொருள் ஆனால் வாழ மரம் வாழுகிற காலத்திலே வளருகிற காலத்திலே வாழை காயாக வாழைப்பழமாக வாழை இழையாக தண்டாக நாராக அத்தனை பொருளையும் வாழ்கிற காலத்திலேயே மக்களுக்கு கொடுப்பது அதுதான் சிறந்தது அது மட்டுமல்ல அது காலம் முடியும் போது நாலு வாழை கன்றுகளை விட்டு விட்டு செல்லும் இந்த மக்களுக்காக நாலு வாழை கன்றுகளை விட்டு விட்டு அதை அழி அதை கல்யாண வீட்டில் மாட்டி வைப்பான் கல்யாண அலங்கிருக்கு அப்படி வாழுகிற காலத்தில் அடுத்தவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் நீ வளர்ந்து புட்டு யாருக்கும் உபயோகமா இருந்து புரோஜனில் மனிதனே கிடையாது ஆகவே இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்